உடல் எடை குறைப்பு நிலையத்திற்கு போனான் அவன். அறிவிப்பு பலகை அவனை வரவேற்றது. உடலை குறைக்க இங்கே இரு வகை சிகிச்சைகள் இருக்கின்றன. சாதாரண வகை, அரிய வகை. சாதாரண வகைக்கு கட்டணம் நூறு டாலர், பத்து நிமிட பயிற்சி. அரிய வகை கட்டணம் இருநூறு டாலர், ஐந்தே நிமிட பயிற்சி. பலகையை பார்த்தான். சாதாரண வகைக்கே போனான். பணத்தை கட்டினான். கட்டிய வேகத்தில் அவனை ஒரு சாதாரண அறைக்குள் தள்ளி மூடிவிட்டார்கள் பணிப்பெண்கள். உள்ளே அறையில் ஆங்காங்கே தட்டுமுட்டு ஜாமான்கள் தாறுமாறாய் சிதறி கிடக்க அரைகுறை ஆடையோடும் போதையேற்றும் விழிகளோடும் வரவேற்றாள் ஓர் அழகு மங்கை. சல்லாப புன்னகையோடு சவால் விட்டாள். எங்கே பத்து நிமிடத்தில் என்னை தொட்டுவிடுங்கள் பார்க்கலாம். குசியாகி போனான் நம்ம பைய. ஆஹா, இப்படி ஒரு இனிப்பான நூறு டாலருக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பா? அவ்வளவுதான். அடுத்த நொடியில் அவளை வெறியோடு துரத்த ஆரம்பித்தான். அவன் ஓட இவள் வெகுவாய் ஓட, அவன் பாய்ந்தோட அவள் படுபாய்ந்தோட, இவன் மயக்க பார்வையோடு துரத்த அவள் மர்ம பார்வையோடு விலகி ஓட, சபாஷ், சரியான போட்டி. இப்படியே ஓட ஓட பத்து நிமிடங்களும் பறந்தோட பத்தாவது நிமிடத்தில் கதவு படக்கென திறக்கப்பட பிடிபடாமலேயே வெற்றி புன்னகை வீசியபடி விடைபெற்று விட்டாள் அழகி. பயிற்சி முடிந்து விட்டது, நீங்கள் போகலாம். வியர்க்க விறுவிறுக்க தோல்வியுற்று நின்றான் அந்த அழகன். ஆனால் அதை ஒரு குசியான தோல்வியாக எடுத்துக்கொண்டான். வெளியே வந்தவன் யோசித்தான், இச்சித்தான். சாதாரண வகை சிகிச்சையே இப்படி என்றால் அரிய வகை சிகிச்சை எப்படியோ? உடனே முடிவு செய்தான். அந்த வகையையும் பார்த்துவிட விரும்பினான். இருநூறு டாலர் பணம் கட்டினான். கட்டிய வேகத்தில் அவனை ஓர் அரிய வகை அலங்கார அறையில் தள்ளிவிட்டு பூட்டிவிட்டார்கள் பணிப்பெண்கள். பெருங்கனவோடு உள்ளே பார்த்தான் அந்த அழகன். அங்கே அதே போலவே அறையில் ஆங்காங்கே தட்டுமுட்டு சாமான்கள் சிதறி கிடக்க ஆடை எதுவுமே அணியாமல் வெறிகொண்ட பார்வையோடு முன்னம்பல் மூன்றையும் மேலுதட்டுக்கு வெளியே தூக்கி காட்டிய அழகோடு வரவேற்று நின்றது. எதிர்பார்த்த பெரும் பேரழகி அல்ல, ஒரு வெறி சொறி நாய் பல்லை இழித்துக் கொண்டு அங்கே நின்றது. அவனை கண்டதுதான் தாமதம். அது அவனை துரத்த ஆரம்பிக்க உயிரை கையில் பிடித்தபடி இவன் பாய்ந்தோட பறந்தோட ஆரம்பிக்க விளையாட்டு ஆரம்பமானது. நாலு கால் பாய்ச்சலில் நாய் ஓட, எட்டு கால் பாய்ச்சலில் மனிதனோட, ஷாபாஸ், சரியான போட்டி. இருநூறு டாலருக்கு இவ்வளவு பெரிய சோதனையா என்று ஓடினான் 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 ஓடினான், மரணத்தின் வாசலுக்கே ஓடினான். அப்படி அங்கே ஒரு யம தர்ம விளையாட்டே படு கோலாகலமாக அரங்கேறிக் கொண்டிருந்தது. ஐந்தாவது நிமிடத்தில் கதவு பட்டாரென திறக்கப்பட்டது. இரு மடங்கு வியர்க்க விறுவிறுக்க உயிரை கையில் பிடித்தபடி வெறிநாய் தொட்டு விடாமலேயே வெறி நாயிடம் வெற்றி பெற்றபடி அறைக்கு வெளியே வந்து தொப்பென விழுந்தான் வெற்றி திருமகனாய். புன்னகையுடன் அவனை பார்த்தார்கள் பணிப்பெண்கள். எப்படி இந்த அசாதாரண வகை சிகிச்சை? வாய்ப்பு உன்னை துரத்துவது முக்கியம், அதேபோல் நீ வாய்ப்பை துரத்துவது முக்கியம். அதிலே வாய்ப்பு உன்னை தொட்டாலும் நீ வாய்ப்பை தொட்டாலும் கோலாகல கொண்டாட்டம் தான்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு.